Friends, welcome back to our channel Rithika lifestyle. இன்றைக்கி என்ன நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ வந்து எங்கள் வீட்டாண்ட ஒரு கோவில், அந்த கோவில் விளக்கு பூஜை எடுக்கிறாங்க, அங்கே திருவிழா. இப்போ வந்து நான் போகிறதுக்குள்ளே அங்கே விளக்கு பூஜை முடிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து அங்கே விளையாடுவாங்க. அந்த விளையாட்டுலாம் மிஸ் பண்ணுறேனா இல்லை பார்க்குறேனானே எனக்கு தெரியல. அப்படி பார்க்குற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் நான் போகிறதுக்குள்ளே முடிஞ்சிச்சுன்னா சாமியை மட்டும் காட்டிட்டு அன்னதானம்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஃபேமிலியாக போகிறோம். சரி, இப்போ நான் போய் டக்கு டக்குன்னு குளிச்சுட்டு வரேன். ஏன்னா 10 நிமிஷத்தில் இப்போ நான் கிளம்பணும். டக்கு டக்குன்னு போய் குளிச்சுட்டு வந்துடலாம். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவ்வளோதான், நான் கிளம்பி ரெடி ஆகிட்டேன். நான் கிளம்பினோடனே பாப்பாவும் ரெடி ஆகிட்டா. அவள் பண்ணுற சேட்டையை மட்டும் பாருங்களேன்.
சிரிக்கிறா. ஏய், டான்ஸ் ஆடுறடா. நில்லு.
ஹாய் சொல், ஹாய் சொல், ஹாய் சொல்.
அப்படியே கோவில் கிட்ட நெருங்கிட்டோம். அங்கே வந்து என் ஃப்ரெண்டு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தா, எங்கடி இருக்க எங்கடி இருக்க, நான் வந்துட்டேனேன்னு சொல்லிட்டு அழகாக உள்ளே போயிட்டேன், பார்த்துட்டேன். சரி, ஃபஸ்ட்டு உள்ளே போனேனே சாமியை கும்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டு தேராண்ட நின்று சாமியை வணங்கிட்டேன். சாப்பாட்டுக்கு தான் லைனில் நின்றுட்டு இருந்தோம். செம்ம கூட்டம். அப்புறம் வந்து கருப்புசாமி வேஷம் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதை நீங்களே பாருங்கள். இவ்வளோதான் என்னால் எடுக்க முடிஞ்சது வீடியோ. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களா, ரொம்ப நாள் கழித்து பார்க்கலாம்ல, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே போயிட்டேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்கள் அப்படியே நைட் ஃபுல்லாக ஒரு 2:30 வரையும் விளையாடிட்டு அப்புறம் தான் தூங்குவோம். செம்ம என்ஜாயாக இருந்தது. என்னால் இவ்வளோதாங்க கேப்சர் பண்ண முடிஞ்சுது. இதோட பெட்டராக நான் ட்ரை பண்ணுறேன். என்ன என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் ஊரில் நடக்குமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.